ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம பாத்ரூமை எவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் வந்து தண்ணி, இட்லி சோடா, அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளோர் வாஷ் பண்ணுற பவுடர், அப்புறமா வந்து துணி பவுடர், 10 ரூபாய் ரின் சோப்பு. இதை வச்சு நம்ம எப்படி பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ 10 ரூபா ரின் சோப்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு லேடரில் நல்லா சீவிக்கணும். நல்லா சீவிட்ட பிறகு துருவி மாதிரி வச்சு சீவிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து தண்ணியில் நல்லா கரையும். அதனால் வந்து ஒரு சோப்பு வந்து நல்லா சின்ன சின்ன தூள்களாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து துருவிக்கணும். துருவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். இது வந்து துணி சோடா, எலுமிச்சை பழம் இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் இல்லாதனால வந்து துணி சோடா நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சர்ப்பு, அதுக்கப்புறம் வந்து வாசனைக்காக வந்து நம்ம வீட்டில் ஷாம்பு இருக்குன்னா ஷாம்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த லிக்விடும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லு தரும். அதனால் வந்து இது நான் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுச்சது. நீங்களும் அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து போடுறது வந்து சர்ப் பவுடர். சர்ப்பு பவுட்ரு வந்து கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க. சர்ப்பு பவுட்ரு போடும்போது ரொம்ப நல்லா க்ளீன் ஆகுது. அதுக்கப்புறம் இட்லி சோடா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன். உங்கள் தேவைக்கு அளவு, உங்கள் பாத்ரூம் சைஸ் பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இட்லி சோடா. அதுக்கப்புறம் வந்து சர்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் ஆட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஹாலிடேஸில் வீட்டில் பசங்க இருக்கிறதுனால அவங்களே நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த லிக்விடை வந்து தயாரிச்சிட்ருக்காங்க. அப்புறம் லைசால் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு மூடியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு மூடி ஆட் பண்ணிக்கிட்டு ஒரே ஒரு சொம்பு அளவு தண்ணி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை வந்து நெருப்பால் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு அது வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்ப்பு வந்து நம்ம டைல்ஸுக்கு மட்டும் இல்லாமல் பாத்ரூம் வால் டைலுக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து வாலில் இருக்கிற டைல்ஸும் வந்து ரொம்ப பள பள பளன்னு வருதும். அவங்க வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிற தண்ணி வந்து ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்கவே வீக்லி ஒன்ஸ் நல்லா க்ளீன் பண்ணால் கூட ஃபுல்லாக உப்பு கறை சேர்ந்துடுது. அது வந்து கரைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதனால் வந்து இதை எடுத்து கொஞ்சம் ஒரு வாட்டர் பாட்டிலில் ஊற்றலான்னு சொல்லிட்டு பசங்களே வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு கறை நிறைய இருக்குது. இது ஃபுல்லாக வந்து நல்லா தெளிச்சிட்டாங்க. தெளிச்சிட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இது மாதிரி நல்லா டைல்ஸ் ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு நல்லா வாட்டர் பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டு அந்த பைப்பில் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா பரவுற மாதிரி போட்டுட்டாங்க. அதோட டைல்ஸுக்கும் நல்லா நல்லா தேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைல்ஸ் ஃபுல்லாகவே வந்து நல்லா இந்த ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்டிக்கு மாப் மாதிரி இருக்கும், அதுலேயே வந்து இதுவெல்லாம் இருக்கும், அதுலேயே வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம் அப்படி சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கு தான். இது பாத்ரூம்க்காகவே நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம உட்காந்துட்டு குனிஞ்சு தேய்ச்சா விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நின்றுட்டே நம்ம தேய்க்கும்போது அந்த பாத்ரூமில் இருக்க எல்லா இதுவுமே நல்லா போயிடுது. நான் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுச்சிது. நீங்களும் வீட்டில் இருக்கீங்க, நம்ம பாத்ரூம் ரொம்ப உப்பு கறையாக இருக்குன்னா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. இதோட வீடியோ வந்து முடிச்சிடுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.